நீ விழிப்பா எப்ப எப்பெல்லாம் நீ உனக்குள்ள அந்த விழிப்புத்தன்மை அந்த அளவுக்கு உன்- உன்னோட சிந்தனைகள் இதே பத்தியே சிந்திக்கும் போது மட்டும்தான் உன்னோட உள்தன்மை ஆக மொத்தத்துல உன்கிட்ட உன்னால அப்பதான் பேச முடியும். உன்னோட நீ அப்பதான் கனெக்ட் ஆக முடியும்.
நான்
ஏன்னா உன்னை உயர்வு, உன்னை சூப்பர், உன்னை சிறப்புன்ற எண்ணமே உங்ககிட்ட ஓடினே இருக்குது. அது ஓட ஓட என்னன்னா அந்த வார்த்தைகள் வந்து அவங்கள மகிழ்ச்சி பண்ண போகுது. நீ யாரெல்லாம் எந்த பொருளை சொன்னியோ, எந்த உயிரை சொன்னியோ, எந்த மனிதரை சொன்னியோ, எல்லாத்தையுமே எதெல்லாம் நீ சொன்னியோ அது திரும்பி திரும்பி ரிவெஞ்சா விட்டு வரப்போகுது. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக போறாங்க. அவங்க மகிழ்ச்சியில உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்ன்ற எண்ணம் சேர்ந்தே வரும் உள்ள. அது சேர்ந்து உள்ள வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மகிழ்ச்சி, இது என்ன சொன்னா மகிழ்ச்சின்னு நீங்க யாரும் அதை உணர்ந்தது இல்லப்பா. நீங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்றது எல்லாமே வந்து இந்த உலகில் சந்தோஷம், சாப்பிடுறது, தொடுறது, பாக்குறது, ஒரு விழாக்கு போறது, நீங்களா ஒரு ஃபெஸ்டிவல் வச்சு கொண்டாடிக்கிறது, இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் ஆனந்தம், புது துணி எடுத்து போட்டுக்கிறது, இதுதான் வந்து ஒரு உண்மையிலே சொன்னா சிறு பிள்ளை விளையாட்டா தான் நம்ம விளையாண்டுது.
வெளிப்புறத்தை மட்டும் தான் பார்த்துருக்கோம்.
ஆமா, இதுல வேற ஒண்ணும் பெருசா அறிவு சார்ந்தோ பெரிய அனுபவத்தை சார்ந்த பொறுத்தல இது உலகிலே உலகில பழக்கமா ஒரு வாழ்க்கை, அந்த பழக்கமான வாழ்க்கையில வர ஒரு மகிழ்ச்சி. இது கேட்டா அது பேரு மகிழ்ச்சி. இது மகிழ்ச்சியே இல்ல. மகிழ்ச்சியே நீ மறக்கிறதுக்கான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியல. மகிழ்ச்சியை மறக்கிறதுக்கான செயலை செய்றீங்க, மகிழ்ச்சியான செயலை நீங்க சேர்த்து தடை பண்றது, இதுதான் தடையை பண்ணுது.
கட்டாயமாங்க.
இதை மகிழ்ச்சின்னு சொல்லி இதை செயலை நிறுத்தத்துக்கு நீங்களே தடையா இருந்து இதே செயலை செய்து இதை மகிழ்ச்சியில்லா செயலை மகிழ்ச்சின்னு நினைச்சு நீங்க செஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேல யாரெல்லாம் நீ மகிழ்ச்சி அவங்க பிரியறதோ, ஒரு கட்டத்துக்கு மேல நீ தனிமையில வர்றதோ, உனக்குள்ள உனக்கே வெறுப்பு போறதோ, இதெல்லாமே இறுதியில போகும்போது நடக்கும். கேட்டா இது கேட்டா பழக்கங்க, இது ரெண்டாவது இதுதான் போகுது, இதுதான் வாழ்க்கை, எல்லாமே இருக்குது. இதை சொல்றது என்ன வரப்போகுது எனக்கே தெரியல. இதை மாத்திக்கணும். இதை மாத்தி நம்ம உடலை பத்தி நம்ம அதீதமான சிந்தனைக்குள்ள போகணும். அந்த சிந்தனைக்குள்ள போகணும்னா பிறரு பத்திய சிந்தனை அதீதமா இருக்கும். அந்த பிறருன்றது என்னன்னா நம்ம எப்படி வாழணும், இப்படி வாழணும், எல்லா ஆசையும் நம்மகிட்ட இருக்கு. இதே போல பிறருக்கும் இந்த மாதிரி வாழ்க்கை அமையணும், அவங்களும் அவங்க உடலை பத்தி சிந்திக்கணும்னு ஆசை உனக்கு வரணும். ஒரு ஜட பொருளை பார்த்து அது சூப்பர் செமப்பா அப்படின்னு நீயும் ஒண்ணு ஆராய்ச்சி பண்ணி பாருப்பா அப்படின்னு ஒரு ஜட பொருளை நீ பேசலாம், தப்பே கிடையாது.
கட்டாயமா.
இப்படி நீ பேசும்போது என்னன்னா அதுக்கு அறிவு கொடுக்க போற. அந்த அறிவு நிமித்தமா உனக்குள்ள இந்த சொல்ல நீ சொல்ல சொல்ல திரும்பி உனக்கு ரிவெஞ்ச் ஆக போகுது. நீ ஒண்ணு ஆராய்ச்சி பண்ணி பாரு.